இப்படி இருந்தா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிட ஹ அப்படியா நான் வேணா போய் கூட்டி வரட்டமா ஹ நீங்க ரெண்டு பேரும் போய் ஏதோ அவன் கூட்டிகிட்டு வந்துருக்க ஹ ச்சே மறுபடியும் Uh, uh... யா மூண மாதிரி என்னால வேகமா நீந்த கூட முடியல மூச்சு வர வாங்குது ச்சே ஒரு சின்ன புழு கூட என்னால பிடிக்க முடியல ஏய் வேதா நீ பழைய வேதா இல்ல உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது ச்சே ஒரு சின்ன புழு கூட என்னால பிடிக்க முடியல என்ன ஒரே நாத்தம் சரி தூங்க வேண்டியதா வேற என்ன பண்றது வேதாவா காணுமே நீ அந்த பக்கம் போய் தேடு எங்கேயும் காணுமே ஓடத்தண்ணி வந்தப்போ அவன் குதிச்சு மேலே போயிருப்பானோ இல்ல இல்ல வேற வீட்டுக்கிட்ட இருப்பான்னு யாரு நீ சொன்னாலே அப்ப வீட்டுக்கு போவோம் வா நீங்களா இங்க எதுக்காக வந்தீங்க நாங்க உன்ன கூட்டிட்டு போகத்தான் வந்தோம் ஓ ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டீங்கல்ல நாங்க இந்த குளம் வத்தி பார்த்துக்கு முன்னாடி இங்க வரலான்னு இருந்தோம் அளேன்னு பெரியவர் யாரு அந்த செவிட்டு பினா அவர செவிட்டு என்ன சொல்ல நீ வரையிலேப்பா பாமேதா நீ அங்க வந்து பாரு எனக்கு ஞாபகம் இருக்கு உங்க கோலத்தனை உட்பட பைந்தாங்குழி பசங்களா நாங்க விட்டுட்டு போனதுனால போனதுனாலதானே எல்லாம்

பேசாம அவங்க கூடயே போயிருக்கலாம் இந்த குளத்துல யாருக்கும் மெதுவா நீந்திர மீனை பிடிக்கிறதே இல்ல சரிதானே வேலா நீதான் மெதுவா நீந்திரு மீனுன்னு உன்னை கேலி பண்ணிட்டு இருந்த நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருப்ப எனக்கு இப்போதான் தெரியுது என்ன மன்னிச்சுடு வேலா உம் யாருது நான் தானா நான்தா வேலா ஆஹ் என்னதா அப்படி பாக்குற வேலாவா நீ நம்பவே முடியல ஏ மாற மாட்டாங்களா அப்படியேதான் இருப்பாங்களா இது நீ என்கிட்டே சொல்றியா நீ சொன்னதானா தான் இருந்த ஆமா என்ன மன்னிச்சிடு நீ எவ்வளவு வேதனை பட்டிருப்பனு அப்ப தெரியல ஆனா இப்ப தெரியுது ரொம்ப நன்றி வேதா நம்ம இப்ப வீட்டுக்கு போகலாமா இல்ல இல்ல இதுதான் என் வீடு உன் வீடுங்கிறது உன் நண்பர்கள் இருக்கிற இடம்தான் நான் வரல ஏன் உடம்புல அழுக்கா இருக்கு இங்கே பாரு உன்னை பழைய வேதவா மாத்துறது ஏன் பொறுப்பு உம் நண்பர்களே உள்ள வாங்க சொல்லுங்க நாங்கள் பயணம் செய்யணா நம்ம நண்பனை கொஞ்சம் சுத்தம் செய்யணும் ஹ ஹ

இப்போ உன்ன பார்த்தா அடேங்கொப்பா இது எப்படி நடந்துச்சு கொஞ்சம் உழைப்பு கொஞ்சம் நம்பிக்கை என்னால அப்படி செய்ய முடியுமான்னு கூட தெரியல முடியும் உன்னால முடியும் நான் உதவி பண்றேன் நீ ஏன் எனக்கு உதவி செய்யணும் நண்பனுக்கு நண்பன்தான் உதவி செய்யணும் அது நம்ம எப்பவும் செய்யறது தானே ஆ அப்படிதான் நல்லா இழுத்து விடு ஆ சரிய போற இப்பதான் வேதா? நீ தான் போற எனக்கே தெரியுது இவ்வளவு உயரத்தை என்னால தாண்ட முடியுமா ஏன் முடியாது உன்னால முடிய வேதா

வேதா தயாரா என்ன இப்பதான் நீ பழைய வேதாவா இருக்க இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கப் போது பாரு

போ வேதா போ உன் நண்பர்களோட போ இது உனக்கு ஒரு புதிய ஆரம்பம்